மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தைரியமாக எல்லா காரியங்களையும் எடுத்து ஜெயிக்கக்கூடிய நாள், முழுக்க முழுக்க சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாள், மரியாதை தேடி வரக்கூடிய நாள், வியாபாரம் சிறந்து விளங்கக்கூடிய நாள், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தை பெருக்கக்கூடிய நாள். நிறைய நல்ல விஷயம் நடக்கும். இந்த விஷயம் நடக்காது, இது ஆகாதுன்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே நல்லபடியாக இருக்கும். அது 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்துல இந்த ஒரு குரு புஷ்ய யோகம் நடக்கும் பொழுது உங்க லைஃபே மாற்றும். நன்மைகள் நிறைய நடக்கும். நம்ம செய்யறதோட பல விஷயங்கள் மற்றவர்களால் நமக்கு லாபம். அங்கதான் தெய்வ கடாட்சம் இருக்கிறது. பொதுவாக 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இந்த பரோபகார புத்தி கம்மியாக இருக்கக்கூடிய பாவகங்கள் இது. இதெல்லாம் எப்படின்னா நீங்களே சொந்தமாக உழைச்சி வரக்கூடிய சம்பளத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய தகுதி இருக்கும். ஆனால் எப்போல்லாம் இந்த அகம் சார்ந்த பாவகங்கள்னு சொல்கிறோமோ அதில் எப்போ பாக்கியம் இந்த மாதிரி குரு புஷ்ய யோகம் ஏற்படுகிறதோ அது மற்றவர்கள் மூலியமாக நமக்கு நல்லது நடக்கும். நீங்கள் போய் அந்த விஷயத்தை நின்று பண்ண வேண்டியதில்லை. கை காட்டினா போதும், பண்ணிட்டு வரக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க, ஹெல்ப் பண்ணக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. அதுதான் இன்றைய நாள் பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அமோகமான நாள், தைரியமாக இருங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.